ஹாய், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி SR Amma கிச்சனில் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சில டிப்ஸ் பார்க்கலாம். இந்த டிப்ஸ் வந்து கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா? இப்போது நம்ம சமையல் பண்ணும்போது ஏதாவது சுட்டுக்கிட்டோம், எப்படியாவது சுட்டுக்கிட்டோம் அப்படின்னா உடனே என்ன பண்ணலாம், இந்த மாதிரி கத்தாழை இருந்ததுன்னா அதை சைடில் இருக்க அந்த முள்ளெல்லாம் எடுத்துட்டு கத்தியால் மேல் தோலை சீவிட்டு அதை அப்படியே அந்த புண்ணான இடத்துல அப்படியே தடவுனா அந்த ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும், வலிக்காது, எரிச்சல் இருக்காது, சொரியணும் அப்படின்ற வந்து அந்த எண்ணம் வராது, அதாவது நமைச்சல் இருக்காது. அதனால் இந்த மாதிரி அடிக்கடி ஒரு இது இருந்ததுன்னா போதும், ஒரு மடல் இருந்ததுன்னா கட் பண்ணி கட் பண்ணி இது மாதிரி அப்பப்போ இது பண்ணால் உடனே போயிடும். இது வந்து நாங்கள் வந்து மொத்தமாக சமையல் பண்ணுறோம்னு சொல்லிட்டு விறகடுப்பு பற்ற வச்சுருக்கும்போது அதில் வந்து சுட்டுருச்சு. அதுதான் நான் போட்டு உடனே இப்போ சீக்கிரமாக ஆறிடுச்சு பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா சுட்டு பெரிய கொப்பளமாக இருந்தது. இந்த மாதிரி கத்தாழையை கட் பண்ணி அப்பப்போ அந்த ஜெல்லை அப்ளை பண்ணிட்டு வந்தேன். இப்போ பாருங்கள் பரவாயில்ல. இப்போ அடுத்த டிப்ஸ்க்கு போகலாம். இதே கத்தாழையை வச்சு தான் கொஞ்சம் வேப்பிலையும் ஒரு கொத்து வேப்பிலையும் கத்தாழை ஜெல்லையும் எடுத்து நல்லா அரைச்சிட்டு மிக்சியில் அரைச்சிட்டு அதை கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு அதை வடிகட்டி நம்ம பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கிட்டு அதை ஸ்ப்ரே பண்ணோன்னா கொசு தொல்லையிலேருந்து விடுபடலாம். அதாவது கொசு இப்போ நிறையா இருக்குது. இதுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக வேறு எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் கொஞ்சம் வேப்பிலையும் இந்த கத்தாழையும் இருந்தால் போதும். இதை அப்படியே தெளித்து விடலாம், ஸ்ப்ரே பண்ணி விடலாம். இந்த வாசத்துக்கு கொசு நம்ம கிட்ட நெருங்க பயப்படும். இந்த மாதிரி பாட்டிலில் ஊற்றி வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், வேணுன்றப்ப யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம சமையல் பண்ணும்போது கை தவறியோ எப்படியோ எண்ணெய்லாம் கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது அதை எப்படி க்ளீன் பண்ணிடுறது ஈஸியாக? இங்கேனா அடுப்புலன்னு இல்லை, தரையில் கொட்டினாலும் சரி, எங்கே கொட்டினாலும் சரி, அது மேலே கோல மாவு கொஞ்சம் அப்படியே போட்டுடணும். போட்டு அப்படியே வச்சுருந்துட்டு ஒரு காட்டன் துணியில் அப்படியே எடுத்தால் அப்படியே அழகாக வந்துடும். கோல மாவோட அந்த எண்ணெயும் அப்படியே வந்துடும். ஒன்றுமே தெரியாது, எண்ணெய் பிசுக்கே இருக்காது. இதே மாதிரி நிறையா கொட்டிருச்சு அப்படின்னா கூட அதுக்கு ஏற்ற மாதிரி கோல மாவு போட்டு அப்படியே ஒரு தொடப்பத்தை வச்சு கீழே, அதாவது நான் சொல்கிறது தரையில் கொட்டுச்சுன்னா அப்படியே தொடப்பத்தில் பெருக்கி முறத்தில் அள்ளிட்டா அந்த இடத்துல பிசு பிசுப்பே இருக்காது, நல்லா க்ளீன் ஆகிடும். அப்புறம் நம்ம லேசாக துணியை வச்சு தொடச்சிட்டாவே போதும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன்.
இப்போ அடுத்த டிப்ஸ்க்கு போகலாம். நம்ம காய்கறிலாம் கட் பண்ணிவிட்டு டெய்லியுமே நல்லா விளக்கி வைப்போம்லாம் சொல்ல முடியாது, சும்மா அப்படியே கழுவி வச்சுருவோம். இந்த வெஜிடபிள் கட்டரை வாரத்துக்கு ஒரு முறையாவது இந்த மாதிரி ஒரு பாதி லெமன் எடுத்துகிட்டு அதில் சால்ட் தொட்டுட்டு எல்லா இடமும் பரவலாக தடவி நல்லா தேய்ச்சி விட்டுட்டோம் அப்படின்னா அதில் ஏதாவது கிருமிலாம் இருந்தால் கூட போயிடும். சில நேரம் நம்ம அழுகுன காயும் கூட கட் பண்ணுவோம். அப்படி கட் பண்ண வேண்டி வரும், அப்போ தோலெல்லாம் இருக்கும். அதெல்லாம் அப்போது வந்து நம்ம சரியாக க்ளீன் பண்ணலைன்னா அப்படி இந்த மாதிரி ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை க்ளீன் பண்ணிட்டா போதும், நம்ம க்ளீனாக இருக்கும். இந்த டிப்ஸும் பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். அடுத்து வெள்ளி ஜாமான்களை வந்து ஈஸியாக எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்க டொமேட்டோ சாஸ் இருந்ததுன்னா நம்ம எக்ஸ்பைரி ஆகி அப்படி இப்படின்னு கிடக்கும்ல, வேஸ்ட்டாக இருக்கும்ல, அதை வச்சு தேய்ச்சாவே போதும். பாருங்கள், புளியெலாம் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, லெமன்லாம் தேவையில்லை. கீழே போகிறது தானே. நம்ம என்ன ஏதாவது வாங்கும்போது இந்த மாதிரி சாஸ்லாம் நிறைய கொடுப்பாங்க, அதை நம்ம அப்படியே போட்டு வச்சுருப்போம். அதை எடுத்து இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷம் கூட தேவையில்லை, அப்படி தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம எப்பயுமே எப்படி க்ளீன் பண்ணுவோமோ, சபீனாவோ வேறு எந்த இது வச்சு பண்ணுறோமோ அதை எடுத்து விம் பவுட்ரோ அதை வச்சு நல்லா தேய்ச்சிட்டான்னா ப்ரெஷ்லாம் கூட வேண்டாம், அழுத்திலாம் கூட தேய்க்கணும்னு அவசியம் இல்லை, லேசாக கையால் தேய்ச்சாவே போதும், பளிச்சுன்னு வந்துடும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இந்த இது இல்லைன்னா கூட, அதாவது நம்ம டொமேட்டோ சாஸ் தான் இல்லைன்னா கூட நிறைய நம்ம இது கார்ன்ஃப்ளவர் இருந்ததுன்னா அதை ஒரு தண்ணியில் லேசாக குழச்சி தேய்ச்சா கூட ஈஸியாக அது பளிச்சுன்னு வந்துடும், அழுக்கெல்லாம் போயிடும். இதுவும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். பாருங்கள், ரொம்ப லேசாக தான் வளர்க்குறேன், டைட்டாலாம் ரொம்ப அழுத்திலாம் அழுத்தம் கொடுக்கல, ஸ்க்ரப்பர் எதுவும் வச்சுக்கல, லேசாக கையில் தான் தடவுறேன். அதுவே வந்து கொஞ்சம் நல்லா தான் வந்துடும். இப்போ இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுட்டு கழுவிடலாம். எப்பயுமே வந்து நல்ல தண்ணியில் கழுவிட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அந்த நல்லாயிருக்கும், ரொம்ப நேரத்துக்கு பளிச்சுன்னே இருக்கும். அடுத்து ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ இந்த இரும்பு ஜாமான்லாம் இருக்குல்ல, நம்ம இரும்பு கடாய், தோசைக்கல் இதெல்லாம் வந்து துரு பிடிச்சிருக்கும். அது வந்து நம்ம கையில் தொட்டாவே தெரியும். எனக்கு அந்த வீடியோ எப்படியோ மிஸ் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் நான் வந்து கழுவுனதை தான் காமிச்சிருக்கேன், கழுவி தொடச்சி வைக்கிறது. அது எப்படி மிஸ் ஆச்சுன்னு தெரியல. அதுக்கு பதிலாக நான் வந்து வேறு தோசைக்கல்லை வச்சு காமிச்சிடுறேன். இதுவும் துருவாக தான் இருந்துச்சு. அதை வந்து கொஞ்சம் டூத் பேஸ்ட் எடுத்து அதை போட்டு லேசாக தடவி விட்டு கொஞ்சம் க்ளீன் பண்ணும்போதே நல்லா அழுக்கெல்லாம் விட்டு வந்துருச்சு, துருவெல்லாம் போயிடுச்சு. நான் அதுக்கு பதிலாக பாருங்களேன் இதில் காமிச்சிடுறேன். இது எவ்வளோ துருவாக இருக்குது. கொஞ்சம் பேஸ்ட் தான் எடுத்தேன். அதை வந்து அங்கங்கங்கே தடவி விட்டுட்டு கொஞ்சம் தண்ணி தெளித்து அப்படியே கையாலேயே அப்படியே தேய்ச்சி விட்டேன். கையில் இல்லைன்னா கூட ஸ்க்ரப்பர் இருந்தால் கூட அதில் வச்சு தேய்க்கலாம். லேசாக தேய்ச்சி விட்டுட்டு அது நம்ம தேய்க்கும் போதே அந்த துருவெல்லாம் அப்படியே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் ஒரு ஸ்க்ரப்பர் போட்டு நல்லா தேய்ச்சிட்டோன்னா சுத்தமாக வந்துடும். இதே மாதிரி தான் அந்த கடாயும் தேய்ச்சேன். அந்த வீடியோ எப்படியோ டெலிட் ஆகிட்டுருக்கு. இப்போ பாருங்கள், அதுக்காக தான் இதையே காமிச்சிடலாம் அப்படின்ட்டு. இதே மாதிரி தான் எல்லா பாத்திரத்தையும், அதாவது இரும்பு பாத்திரத்தில் துரு பிடிச்சிருந்த இரும்பு பாத்திரத்தில் இப்படி க்ளீன் பண்ணால் ஈஸியாக க்ளீன் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணும், கழுவிட்டு தொடச்சிட்டு நல்லா தொடச்சிடணும். தொடச்சிட்டு அதுக்கப்புறம் லேசாக தேங்காய் எண்ணெய் போட்டு வச்சோம் அப்படின்னா அந்த துரு பிடிக்காமலே இருக்கும். நம்ம அடுத்து யூஸ் பண்ணுற வரைக்கும் துரு பிடிக்காமல் இருக்கும். அதனால் நல்லா தொடச்சிட்டு இந்த மாதிரி எண்ணெய் தடவி வச்சிடலாம். அடுத்த டிப்ஸ்க்கு போகலாம். இப்போ ஜன்னல் கம்பியிலலாம் நிறையா அழுக்கு படிஞ்சிருக்கும். அதை எப்படி க்ளீன் பண்ணுறது ஈஸியாக அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல வந்து அழுக்கெல்லாம் தொடச்சிடணும். வேறு எதுவும் போடுறதுக்குள்ளே அழுக்கெல்லாம் தொடச்சி எடுத்துடணும், லேசாக தட்டி எடுத்துடணும். அதுக்கப்புறமா ஒரு சுடு தண்ணியில் ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் பேக்கிங் சோடா, இது ரெண்டுத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதை வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் நல்லா நான் இடுக்குலலாம் தொடச்சிடணும். தொடச்சிட்டு அப்புறமா ஒரு ட்ரை கிளாத்தில் துடைக்கலாம். இந்த மாதிரி துடைக்கிறதுக்கு நம்ம கையில் சாக்ஸ் கூட போட்டுக்கலாம். போட்டுட்டு தொடச்சோன்னா ஈஸியாக தொடச்சிடலாம். ஏன்னா கொஞ்சம் சூடான தண்ணி தான் வச்சுருக்கோம். இதில் சால்ட்டும் பேக்கிங் சோடாவும் போட்டிருக்கோம். அப்படின்னும் போது நம்ம வந்து ஒரு சாக்ஸ் போட்டுக்கிட்டோன்னா அந்த இடுக்குலெல்லாம் விரல் வச்சு துடைக்க ஈஸியாக இருக்கும். கடகடன்னு தொடச்சிடலாம், சீக்கிரமாக போயிடும். ரொம்ப அப்பிட்டு இருக்க அழுக்கு கூட டக்குன்னு போயிடும். அதுக்கப்புறமா நம்ம தொடச்சதுக்கப்புறம் ஒரு சாதா துணியை வச்சு தொடச்சிடலாம். இப்போ பாருங்களேன், தேங்காய் உடச்சி வச்சுருக்கோம். தேங்காவை எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். தேங்காவை உடச்சிட்டு அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாது. இந்த மாதிரி அந்த தேங்காய் தண்ணி இருக்குல்ல, அந்த ஈரத்தோடு வைக்கக்கூடாது. அது ஒரு நல்ல தண்ணியில் இந்த மாதிரி கழுவிட்டு இது நல்லா காயட்டும். காஞ்சதுக்கப்புறமா அந்த தண்ணியெலாம் உலர்ந்ததுக்கப்புறமா, இல்லைன்னா தொடச்சி கூட வைக்கலாம். அதுக்கப்புறமா தான் நம்ம உள்ளே தூக்கி வைக்கணும். எப்படி வைக்கிறோமோ அப்படி வச்சுக்கணும். பாருங்கள், இப்போ காஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா ஒரு கவரில் போட்டு அப்படி வச்சிட்டோம்னா நம்ம எப்படி வைக்கிறோமோ அப்படியே இருக்கும். ஈரத்தோடு வச்சாதான் ஒரு மஞ்சள் கலர் லேயர் ஃபார்ம் ஆகும். இப்படி வச்சா அப்படியே நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன எல்லா டிப்ஸும் உங்களுக்கு ஏதாவது ஒரு சமயத்தில் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும்னு நம்புகிறேன். இது பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னும் SR Amma கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.